வணக்கம் இணைய பிரபஞ்சமே. நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே 1000, 2000, லட்சக்கணக்குலன்னு எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. நிறைய நேரம் நம்ம மனசுக்குள்ளேயே பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி எண்ண ஓட்டங்கள் நமக்குள்ள இருக்கு. இந்த எண்ண ஓட்டங்கள்லாம் நமக்கு மட்டும்தான் இருக்கா, மற்றவங்களுக்கும் இருக்கா? இந்த ஆர்வம் தான் எனக்கு. அதுல எனக்கு ஓடுற எண்ண ஓட்டத்தை தான் இன்னைக்கு பிரபஞ்சத்திலேயே டிஃப்ரெண்ட்டான இணைய பிரபஞ்சமான யூடியூப்ல சொல்ல போறேன். இதை சும்மா நீங்க கேட்டுட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்தா, நல்ல கமெண்ட்ஸாக இருந்தா ஷேர் பண்ணுங்க. Just like that. மற்றவங்களும் நம்மள மாதிரியே கண்ணா பின்னான சிந்தனைகள்லாம் இருக்கு போல, இந்த மாதிரி கன்ஃபியூஸ்டாக யோசிப்பாங்க போல. Sometimes philosophical, sometimes comical, sometimes serious thoughts. அவ்வளோதான். இன்னைக்கு நான் பேச போகிறது எதிர்பார்ப்புகள். ஏன்னா இன்னியே என்னோட டாபிக் ஆஃப் டாமினேஷன் அதுதாங்க. மண்டைக்குள்ள நிறைய சவுண்டு போடுற ட்ராக்கு எதிர்பார்ப்புகள் ட்ராக்கு தான். இந்த எதிர்பார்ப்புகள்ங்கிறது மற்றவங்க நம்ம மேலே வைக்கிறத விட நம்மளே நம்ம மேலே வைக்கிறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது இல்லையா? நமக்கே நம்ம மேலே ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு நாள் நம்ம இறங்கிட்டாலும் அங்கேருந்து ஒரு கில்ட் பொறக்குது, குற்ற உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சியால் இன்னும் கொஞ்சம் சில தேவையில்லாத ரியாக்ஷன் நம்ம கிட்டேருந்து வருது. கோபம், ஆதங்கம், இல்லை நம்ம மேலேயே நமக்கு ஒரு சின்ன பிடிக்காம போகிற விஷயங்கள், இது மாதிரி நடக்கும்போது இன்னும் இன்னும் நம்ம நம்ம யாராக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பிம்பத்துலேருந்து தள்ளி தள்ளி போயிடுறோம். இது உங்களுக்கும் நடக்குமா? ஏன்னா நான் ஒருத்தர்கிட்ட அன்பு வைக்கிறேன், அவங்க என்கிட்ட அன்பு வைக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பான விஷயம் கிடையாது. ஆனால் அது நம்ம கண்ட்ரோல் இல்லையே. ஆல்சோ அன்பு வைக்கிறதும் அன்பு கொடுக்கறதும் ஒருவருக்கும் தனியான ஒரு உணர்வு தானே. நான் எப்படி அன்பை வெளிப்படுத்துறேனோ அதே மாதிரி மற்றவங்க வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லையே. அதனால மற்றவங்க நம்ம மேலே வைக்கிற எதிர்பார்ப்பு வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். ஆனால் நமக்கே நம்ம மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? நான் இப்படித்தான் பார்க்கப்படுவேன், the way I see myself. அப்போது நம்மளால் அந்த பிம்பத்தை பூர்த்தி பண்ண முடியாதப்ப நமக்குள்ள ஒரு போராட்டம் வருது இல்லை? நமக்குள்ள அன்னைக்கு ஒரு நாளெல்லாம் என்னமோ தெரியல, இன்னைக்கு நான் ஆஃபாக இருக்கேன் அப்படின்னு நமக்கு தோணுது. இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது? நிறைய பேர் பாட்டு கேட்பாங்க, இல்லை ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, வாக் போவாங்க, டான்ஸுக்கு போவாங்க, வெளியில் சாப்பிட போவாங்க. இதெல்லாம் ஒரு வே ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன் இல்லையா? நம்ம அதுலேயே மூழ்கி நம்மளை தொலைச்சு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காம ஜஸ்ட் இந்த மொமெண்ட்ல வாழறதுக்கு கற்றுக்கணுன்றதுக்காக. ஆனால் இந்த தாட் அடிக்கடி வரும்போது, என்னடா இது, நம்மளால இந்த நம்ம வைக்கிற பிம்பத்துக்கு நம்மளால கொஞ்சம் கூட ஒட்டிக்க முடியலையே, எல்லாமே ஹை வேல்யூஸ். நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம பார்க்கும்போது ச்சீ இவங்க இதை அழகா பண்றாங்கல்ல, இவங்க எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடுறாங்க, நம்மளும் டான்ஸ் கத்துக்கணும்னு நினைக்கிறதுல தப்பே இல்லை. ஆனா அவங்க மாதிரியே ஆடி அதே மாதிரி ரெக்கக்னைஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நமக்கும் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இல்லையா? ஒருத்தவங்க நல்லா பாடுறாங்க, பாட்டுல சந்தோஷம் இருக்கு, நம்மளும் பாடலாம், தப்பில்லை. ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் பேசிக்கா கோரான வேல்யூஸ் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அளவா பேசுவாங்க, திட்டமா. ஸோ காயப்படுற வார்த்தைகள் விடுறதுக்கான வாய்ப்பு கம்மி. என்ன மாதிரி இருந்தீங்கன்னா வள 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 வளன்னு வாய் மூளைக்கு முன்னாடி வார்த்தையை விட்டுடும். அப்புறம்தான் மூளை ரெஜிஸ்டர் பண்ணி ஐயோ ஏன் இப்படி பேசணும், இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாமேன்னு யோசிப்போம். இப்போ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள்ல நல்ல விஷயத்துக்கு ஆசைப்படும் போது நிதானிச்சு பேசணும், கம்மியா பேசணும்னு நினைக்கிறது நல்ல எண்ணம் தானுங்க. இந்த எதிர்பார்ப்பை நான் என்கிட்ட வச்சிருக்கேன். ஆனா இவ்வளோ வருஷத்துல அதை அடையிறது தான் அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்படியே 1-2 நாள் பல்ல கடிச்சு ப்ராக்டிஸ் பண்ணாலும் சுத்தி இருக்க உலகம் உனக்கு என்ன ஆச்சு, ஏன் உம்முன்னு இருக்க, ஏன் பேச மாட்டேங்கிற, யார் மேல கோவமா இருக்கன்னு கேட்டு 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 நமக்குள்ள இன்னொரு விகாரமான சந்திரமுகியை தட்டி எழுப்பிடுறாங்க. அப்ப இதை எப்படி தான் சமாளிக்கிறது? வளவலன்னு பேசுறதுக்குன்னே படைக்கப்பட்டிருந்தாலும் அந்த வார்த்தையை யோசிச்சு பேசுறதுக்கு மூளை பழக மாட்டுது. பேசி பேசி பழகிட்டா வள வள வளன்னு பேசிடுறோம். அந்த நிமிஷம் இம்பல்சிவ்னு சொல்லுவாங்களே, கோவம் வந்தா டக்குன்னு வார்த்தையாயிடுறது, சந்தோஷம் வந்தா டக்குன்னு வார்த்தையாய் வந்துடுது, அழுக வந்தாலும் வார்த்தையா வந்துடுது. இதெல்லாம் மத்தவங்க மேலேயும் ஒரு இம்பேக்ட் இருக்கு இல்லையா? இதை எப்படி மாத்துறது, எப்படி ப்ராக்டிஸ் பண்றது? இதெல்லாம் நிறைய ரீசர்ச் பண்ணா யோகா பண்ணுங்க, இல்ல மனசை அமைதியா வச்சுக்க கத்துக்கோங்க, இல்ல எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் தேவையில்லைன்னு யோசிங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா என்ன மாதிரி இருந்திருந்தீங்கன்னா நீங்களும் எல்லாத்தையும் முயற்சி பண்ணி என்னடா இது, எதை தின்னா பித்தம் தெளியும், இது முடியலையே நம்மளால அப்படின்னு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் காமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வேற ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்கனாலும் சொல்லுங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இப்போலாம் வாயால பேசி காயப்படுத்தணும்னு இல்லை இல்லையா? ஒரு காமெண்ட், ஒரு அனானிமஸ் ட்வீட்டு, இந்த மாதிரி பல விஷயத்துல நம்மளோட எண்ணங்கள் வார்த்தைகளா வெளி உலகத்துக்கு போகுது. இதுல யாராவது ஒருத்தர் படிக்கும்போது அவங்கள அது காயப்படுத்த தான் செய்யுது. எல்லாத்தையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்னா முடியாது. ஏன்னா நம்ம நல்ல எண்ணத்தோடு சொல்ற வார்த்தைகள் கூட சில சமயம் தவறா ரெஜிஸ்டர் ஆகுது. அதுக்கு நம்ம பொறுப்பெடுத்துக்க முடியுமா? அதுலயும் எல்லார்கிட்டயும் பொறுப்பெடுத்துக்க முடியும்னா கண்டிப்பா முடியாது. ஆனா நமக்குன்னு வேண்டியவங்க, நமக்கு வாழ்க்கை ஃபுல்லா இருக்க வேண்டியவங்க, நம்ம கூட இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியவங்க, நமக்கு நல்லது நினைக்கிறவங்க, செய்யறவங்கன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு ஹேண்ட்ஃபுல், நம்ம கையில விட்டு என்ற அளவுக்காவது சில உறவுகள் இருக்கும். இந்த உறவுகளை நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாதுன்னு நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம கணவன் மனைவி, நம்ம குழந்தைகள், நம்மளோட மாமனார் மாமியார் நாத்தனார்னு இந்த இமீடியட் சர்க்கிள் இருக்கு இல்லையா? இந்த உறவுகளையாவது நம்ம தக்க வச்சுக்கணும்னா அதுலயும் நம்ம மேல நமக்கு இருக்க எதிர்பார்ப்பை விட்டு கொடுக்காம தக்க வச்சுக்கணும்னா எப்படி இதை செய்யறது? டெய்லி இது மாறி மாறி வரும் இல்லையா? ஆனால் உங்களுக்கு எப்படி இது மாறுதுன்னு என்கிட்ட காமெண்ட்ல சொல்லுங்க. நான் இன்னொரு தடவை வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிரெயின் ட்ராக்கோட உங்க கூட வந்து பேசுகிறேன். Until then, bye.